நாங்க ஜெபிக்க போகிறோம். நான் வந்து சென்னைக்கு வந்திருக்கேன். ஸோ இவங்க வந்து ஜெமி, என்னுடைய தம்பி மகள். இவ வந்து ஜெஸ்ஸி, என்னுடைய தங்கை ஜாக்லின் மகள். ஸோ நாங்க எல்லாரும் சேர்ந்து ஜெபிக்க போகிறோம். நீங்களும் எங்களோடு இணைந்து ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடலாம். அன்புள்ள ஏசப்பா, நீங்க தந்த இந்த நல்ல நாளுக்காய் நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா. ஏசப்பா, உயிரோடு இருப்பதும் சுகமாய் இருப்பதும் உங்களோட கிருபை, கிருபை, கிருபை ஏசப்பா. நீங்க தந்த இந்த நல்ல நேரத்துக்காய் நன்றி, நன்றி, நன்றி ஏசப்பா. அப்பா, இந்த வெளியில கூட ராஜாவே ஏசப்பா, தகப்பனை ஜான் ஜெபராஜ் ஐயாக்காய் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. அவங்களுக்கு மட்டும் இல்லை ஏசப்பா, விழுந்து போயிருக்கிற எல்லா ஊழியக்காரர்களுக்காகவும் நாங்க ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஏசப்பா, எத்தனையோ ஊழியக்காரர்கள் ராஜாவே அப்பா ஊழியத்தின் மத்தியில வந்த பாடுகள் நிமித்தமா ஏசப்பா பின்மாற்றம் அடைஞ்சிருக்காங்கப்பா. எத்தனையோ பேர் பிரச்சனையினால பின்மாற்றம் அடைஞ்சிருக்காங்கப்பா. எத்தனையோ ஏசப்பா ஊழியர்கள் மாம்சீகமாய் செயல்பட்டு ராஜாவை விழுந்து போயிருக்காங்கப்பா. ஏசப்பா, எல்லாரையும் உங்களுடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா. ஏசப்பா, விழுந்து போயிருக்கிற எல்லா ஊழியக்காரர்களையும் கர்த்தர் சந்திப்பீராகப்பா. கர்த்தர் ரட்சித்து தாங்கப்பா. ரட்சிப்பு கர்த்தருடைய ஏசப்பா. மறுபடியுமா ஏசப்பா உமக்கா எழும்பி நிற்க பலன் தாங்க ராஜாவே. ஏசப்பா, ஜான் ஜெபராஜ் அண்ணா ஏசப்பா, அவங்களுடைய பாடல்கள் எல்லாமே ஏசப்பா நல்லா இருக்கும் ஏசப்பா. ஏசப்பா, என் தகப்பனை ராஜாவே, சில பாடல்கள் ஏசப்பா என் தகப்பனை உலக பிரகாரமா இருந்தாலும் ஏசப்பா சில பாடல்கள் உணர்வுபூர்வமா இருக்கும் ராஜாவே. அந்த ஐயாவை ஏசப்பா நீங்களே சிறைச்சாலையில இருந்து விடுதலை செய்யுங்கப்பா. ஏசப்பா, அந்த அண்ணனை ரட்சித்து தாங்க, பரிசுத்தப்படுத்துங்க ஏசப்பா. உணவுல இது தாங்க ஏசப்பா. ஏசப்பா, மனைவி குடும்பம் என்று ஏசப்பா என் தகப்பனை அப்பா ஏசப்பா அவங்க வாழ கிருபை செய்யுங்கப்பா. ஏசப்பா, தன் குடும்பத்தோடு சேர்ந்து வாழ கிருபை செய்யுங்க ஏசப்பா. இதை போல ராஜாவே எத்தனையோ ஊழியக்காரர்கள் ராஜாவே ஏசப்பா விழுந்து கிடக்கிற நிலைமையில இருக்காங்கப்பா. ஏசப்பா, நீங்க எல்லாரையும் தூக்கி எடுங்கப்பா. ஏசப்பா, எல்லாரையும் ரட்சிங்கப்பா, எல்லாரையும் பரிசுத்தப்படுத்துங்கப்பா. எல்லாருக்கும் உணவுல எதிர்த்து தாங்கப்பா. ஆவிக்குள்ளர்களாய் மாற்றுங்கப்பா. ஆவியின் கனிகள் காணப்படணும்ப்பா, நற்குணம் காணப்படணும்ப்பா, நற்சாட்சி காணப்படணும்ப்பா. நீங்க அப்படி செய்கிறதுக்காய் நன்றி, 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 நன்றி ஏசப்பா. எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்து முன் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். நீங்க வந்து இப்போ செல்போன், லேப்டாப், ஓகே, அதுக்கு அடிமையா இருக்கிறவங்களுக்கு அது ஜெபிக்கிறீங்களா?
அன்புலேசப்பா இந்த நாளை தந்த அன்புலேசப்பா இந்த நாளை தந்த கழுவ கொடா கொடு நன்றி ராஜா.
கண்ணை மூடணும்.
நிறைய சின்ன பசங்க செல்போன் அடிக்ஷன்ஸ்லாம் இருக்காங்களே ராஜா. அந்த செல்போன் அடிக்ஷன்ஸ்ல இருந்தெல்லாம் விடுதலை தாங்களே ராஜா. நிறைய பெரிய பசங்களும் இருக்காங்களே ராஜா. அந்த செல்போன் அடிக்ஷன்ல இருந்து விடுதலை தாங்களே ராஜா, தாங்களே ராஜா. ஆமென்.
கர்த்தர் ஜெபத்தை கேட்டா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஜெஸ்ஸி, நீங்க?
நான் வந்து இ சிகரெட்டுக்காக வந்து ப்ரேயர் பண்ண போறேன்.
போதை வஸ்துகள் யூஸ் பண்றவங்க எல்லாம் விடுதலை பண்ணணும். சரி, ப்ரே பண்ணுங்க.
ஏசப்பா, எங்களுக்கு கொடுத்த நாளுக்காக நன்றி ஏசப்பா. நிறைய பேர் வந்து இ சிகரெட்டுக்காக சின்ன வயசு சின்ன சின்ன குழந்தைங்க ஏசப்பா, எங்க மாதிரி ஸ்கூல் போற பசங்க வந்து பெரியவங்க வரைக்கும் இ சிகரெட்டுக்கு அடிமையா இருக்காங்க ஏசப்பா. நீங்க அவங்களுக்கு சுகத்தை தாங்க ஏசப்பா, பலத்தை தாங்க ஏசப்பா.
விடுதலை தாங்கப்பா, விடுதலை தாங்கப்பா.
உங்க நாமத்தினால இந்த போதைக்கு கஞ்சைக்கு இது எதுக்குமே அவங்க வந்து அடிக்ட் ஆகாம நீங்க அவங்கள முட்டி போட்டு உங்ககிட்ட கிருபை செலுத்தி உங்ககிட்ட ஞானத்தை கேட்கிற அளவுக்கு நீங்க அவங்கள மாட்டிக்கொள்ளுங்க ஏசப்பா.
ஆமென், ஆமென், ஆமென்,
அவங்க குடும்பம் எவ்வளவு கஷ்டத்துல இருக்கும் ஏசப்பா.
ஆமென்.
அந்த சின்ன குழந்தை இ சிகரெட் பண்ண போல அவங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு ஏசப்பா. அவங்களோட கஷ்டத்தெல்லாம் நீங்க போக்குங்க ஏசப்பா. உங்க கண்ணீரெல்லாம் நீங்க தொடங்க ஏசப்பா.
ஸ்தோத்திரம்.
அந்த மாதிரி ஆட்களை வந்து உங்க நாமத்துல நீங்க வச்சுங்க ஏசப்பா. ஏசு ஜீவனுள்ள பிதாவே ஏசப்பா, எங்க பிரேயரை கேட்டதுக்காக நன்றி. ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நெக்ஸ்ட் நான் ஒரு பாயிண்ட்டுக்கு ஜாயின் பண்றேன். ஏசப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அப்பா, அப்பா, ஏசப்பா, எல்லா திருச்சபைகளுக்காகவும் நாங்க ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஏசப்பா, எல்லா திருச்சபைகளும் ஒரு எழுப்புதலுக்கு போடுங்க, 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 போடுங்க ஏசப்பா. பற்றி பிடிக்கட்டும் ராஜாவே. ஏசப்பா, என் தகப்பனை எல்லா திருச்சபைகளையும் பரிசுத்த மனவாட்டியாய் மாற்றுங்கப்பா, மாற்றுங்கப்பா, மாற்றுங்கப்பா. ஏசப்பா, நீங்க திருச்சபையை தந்ததுக்காய் நன்றி, நன்றி. உலகெங்கிலும் ஏசப்பா, இந்திய தேசத்துல நீங்க தந்த திருச்சபைகளுக்காய் நன்றி, நன்றி, நன்றி ஏசப்பா. எல்லா திருச்சபைகளையும் ஏசப்பா ஆவியானவர் இறங்கி பரிசுத்தப்படுத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்கப்பா. திருச்சபையில ஏசப்பா இருக்கிற பிரிவினைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் அகற்றி போட்டு ஒரு மனதை கொண்டு வாங்கப்பா. ஒரே தேவனை ஆராதிக்க வந்திருக்கிறோம் என்ற உணர்வுள்ள இருதயத்தை தாங்கப்பா. ஏசப்பா, திருச்சபையில இருக்கிற ஏசப்பா திருச்சபை போதகர்கள் ஏசப்பா பரிசுத்தப்படுத்துங்கப்பா. அப்பா, ரட்சிக்கப்பட்ட போதகர்கள் இருக்கிறார்கள், ரட்சிக்கப்படாதவர்களை கர்த்தர் ரட்சித்து தாங்கப்பா. ரட்சிக்கப்படாத போதகர்கள், உலக பிரகாரமா இருக்கிற போதகர்களை கர்த்தர் சந்திங்கப்பா, ரட்சித்து தாங்கப்பா. ஆவிக்குரியவர்களாய் மாற்றி தாங்கப்பா. ஏசப்பா, மாம்சத்தின்படி நடக்கிறவர்களை ஏசப்பா ஆவிக்குரியவர்களாய் நீங்க மாற்றி தாங்கப்பா. ஏசப்பா, உங்களால எல்லாமே முடியும் ஏசப்பா. ஏசப்பா, உலக இச்சையில விழுந்து கிடக்கிற ஏசப்பா போதகர்களை ஏசப்பா நீங்க கண்ணோக்கி பாருங்கப்பா. ஏசப்பா, அவங்களுடைய பாவ கட்டுகள்ல இருந்து அவங்களுக்கு விடுதலை தாங்கப்பா. உலக இச்சையில இருந்து விடுதலை தாங்கப்பா. ஏசப்பா, நீரே ஏசப்பா விடுதலை தருகிறதுக்கு வல்லமை உள்ளவர் ராஜாவே. குமாரன் விடுதலை செய்தால் மெய்யாகவே அவர்கள் விடுதலை ஆவார்கள் ராஜாவே. ஏசப்பா, எல்லா திருச்சபை போதகர்களும் ஏசப்பா நாமத்தினால விடுதலையாக்கப்படுவார்களாக ராஜா. யார் யாரெல்லாம் பாவத்துக்குள்ள இருக்காங்களோ, யார் யாரெல்லாம் ஏசப்பா பின்மாற்றத்துல இருக்காங்களோ, ஏசப்பா யார் யாரெல்லாம் உலக பிரகாரமா இருக்காங்களோ, எல்லாரையும் கர்த்தர் ஆவிக்குரியவர்களாய் மாற்றி ஆவியின் கனிகளை கொண்டவர்களாய், நற்குணம் உள்ளவர்களாய், நற்சாட்சி பெற்றவர்களாய் மாற்றுங்கப்பா. ஏசப்பா, என் தகப்பனை எங்க தூத்துக்குடி திருமண்டலங்களை ஆசீர்வதிங்கப்பா. ஏசப்பா சோதரம், சோதரம், சோதரம். வரப்போகிற எலெக்ஷன் ஏசப்பா எல்லா ஆலயங்களிலும் ஏசப்பா ஒரு மனதோடு ஏசப்பா அவர்கள் தேர்ந்தெடுக்க கிருபை செய்யுங்கப்பா. ஏசப்பா, என் தகப்பனை பிரிவினைகள் வேண்டாம் ஏசப்பா. சமாதானத்தை சந்தோஷத்தை ஏசப்பா என் தகப்பனை திருச்சபைகளை தந்து ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க. எங்க திருச்சபைகளை ஆசீர்வதிங்கப்பா. திருச்சபைக்கு வருகிற விசுவாச பிள்ளைகளை ரட்சித்து தாங்கப்பா, பரிசுத்தப்படுத்துங்கப்பா, பரலோகம் சேர்த்தருளுங்கப்பா.
ஏசப்பா எங்க திருச்சபையில ஏசப்பா யார் யாரெல்லாம் கஷ்டத்துல இருக்காங்களோ அவங்க துக்கத்தெல்லாம் தொடங்கப்பா, அவங்க கண்ணீர்லாம் தொடங்கப்பா. யார் யாரெல்லாம் நோயில இருக்காங்களோ ஏசப்பா அவங்க ஆலயத்துக்கு வரும்போது அவங்களுக்கு சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் தாங்கப்பா. ஏசப்பா விசுவாச பிள்ளைகள் உங்களோட மேல வைத்திருக்கிற வைராக்கியத்திலையும் விசுவாசத்திலையும் பரிசுத்தத்திலையும் வேறொன்று நிலைத்திருக்க கிருபைகளை தாங்க ஏசப்பா. ஏசப்பா என் தகப்பனே அப்பா உங்களுடைய பிள்ளைகளை ஏசப்பா நீங்களே பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. திருச்சபை போதகர்களுடைய குடும்பங்களை ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிங்க. ஆலயத்துக்கு வருகிற விசுவாச பிள்ளைங்களோட குடும்பங்களை ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிங்க. பிள்ளைங்களை ரத்த கோட்டைகளை மூடி மறைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. பாவம் செய்யாதபடி பரிசுத்தமாய் பாதுகாத்துக் கொள்ளுங்க அப்பா. ஏசப்பா எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்து முன் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். நெக்ஸ்ட் ஜெமி, நீங்க என்ன குறிப்புக்காக ஜெபம் பண்ண போறீங்க?
வயசான தாத்தா பாட்டிங்களா வெயிலுக்காக வீட்டுல ரொம்ப கஷ்டப்படுறாங்களா, அதுக்கு நான் ப்ரே பண்றேன். அம்புலன்ஸ் இப்ப இந்த நாளை தந்தக்காக கூட கூட நன்றி ராஜா. நிறைய பாட்டி தாத்தாலாம் வெயில்ல அவதிப்படுறாங்களே ராஜா. அந்த வெயிலெல்லாம் கொஞ்சம் குறைச்சி வைங்களே ராஜா. தண்ணிக்கெல்லாம் ரொம்ப இதா இருக்கே ராஜா. அந்த தண்ணி எல்லாம் கிடைக்கணுமே ராஜா. அதுக்கெல்லாம் கொஞ்சம் வெயில கொஞ்சம் நிப்பாட்டுங்களே ராஜா. நிறைய தாத்தா பாட்டிலாம் வெளியே போக முடியாம இருக்காங்களே ராஜா. நிறைய சின்ன பசங்க கூட வெளியே போகாம ரொம்ப ஃபீவர்லாம் வருது ராஜா.
எல்லாரையும் பாதுகாத்துக் கொள்ளுங்க. எல்லாரையும் பாதுகாத்துக் கொள்ளுங்க ஏசப்பா.
இந்த வெயிலாக வெயிலுக்கு அது வெயிலெல்லாம் கொஞ்சம் நிப்பாட்டுங்களே ராஜா.
உங்க ரத்தத்துக்கு மறைத்துக் கொள்ளுங்கப்பா.
ஆமென்.
ஆமென்.
நான் வந்து இதுக்காக வயசான பாட்டி தாத்தாவங்கள வந்து வெளில அனுப்புறாங்க, அதுக்காக.
வீட்டுல இருந்து வெளியே அனுப்பிடுறாங்கல்ல, சரி
அவங்களுக்கு வந்து சரியான ஃபுட் சாப்பாடு தராம அவங்கள வீட்லயே அவங்க மருமகெல்லாம் வந்து வயசான தாத்தாங்களெல்லாம் வந்து அடிக்கிறாங்க அப்படின்னு நிறைய யூடியூப்ல எல்லாம் நியூஸ் சேனல்.
கேள்வி அவங்களுக்காக கவர்மெண்டே வந்து ஒரு இலவசமா ஒரு ஆர்ஃபனேஜ் அனுப்பி அமைச்சு கொடுத்தா நல்லா இருக்கும். அதுக்காக நம்ம ப்ரே பண்ணுவோம்.
ஏசப்பா நிறைய தாத்தா பாட்டி வந்து ஏசப்பா அங்க சாப்பாடு சரியா அவங்க வீட்டுல போட மாட்டேங்கிறாங்க ஏசப்பா, அவங்களுக்கு சரியா பாத்துக்க மாட்டேங்கிறாங்க ஏசப்பா, நீ வெளில போயிடுங்க ஏசப்பா அப்படிலாம் அவங்க வந்து திட்டுறாங்க ஏசப்பா.
ஏசப்பா
ப்ளீஸ் ஏசப்பா, அவங்க நாமத்துல அவங்களாம் உங்களை தேடி வர்றதுக்கு நீங்க கிருபை செலுத்துங்க ஏசப்பா.
ஏசப்பா உங்களுடைய மனம் இறங்குங்கப்பா. ஆமென் ஆமென்.
கவர்மெண்ட் வந்து இதுல வந்து ஒரு நல்ல ஆர்ஃபனேஜ் வந்து அவங்களுக்கு எடுத்து கொடுத்தா நல்லதா இருக்கும் ஏசப்பா.
ஆர்ஃபனேஜ் கட்டித்தர கிருபை செய்யுங்கப்பா.
அவங்கள வந்து நிறைய பேர் வந்து வீட்டுல சரியான சாப்பாடு கொடுக்க மாட்டேங்கிறாங்க ஏசப்பா.
சோதரப்பா சோதரப்பா சோதரப்பா
அவங்க ஒரு வேளை சாப்பாடுக்காக ரோட்ல நிறைய பேர் இருக்காங்க ஏசப்பா. அதுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து ஒரு நல்ல ஆர்ஃபனேஜ் ரெடி பண்றதுக்கு நீங்க உங்க நாமத்தை செலுத்துங்க ஏசப்பா. எங்க பிரேயர் கேட்டதுக்காக நன்றி. ஆமென்.
ஆமென் ஆமென். ஓகே, அத்தை வந்து இப்போ ப்ரேயர் பண்ணி இன்னொரு ப்ரேயர் ஜெபக்குள் பண்றேன்.
கண்ண மூடுங்க. அன்புள்ள ஏசப்பா, என் தகப்பனை, எங்கள் உலகம் எங்கிலும் இருக்கிற ஏசப்பா, இந்திய தேசத்துல இருக்கிற எல்லா பெண் பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் அப்பா. ஏசப்பா, ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க, காலேஜ் படிக்கிற பெண் பிள்ளைகள், வேலைக்கு போகிற பெண்கள் எல்லாரையும் கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா. ஏசப்பா, எங்கள் தேசத்துல உலகத்துல இருக்கிற எல்லா பெண்களையும் கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா. ஏசப்பா, பெண்கள் ராஜாவே அப்பா அநேக இடங்களுக்கு வேலைக்கு போறாங்க, படிக்க போறாங்க. ஏசப்பா, எல்லா பெண் பிள்ளைகளையும் பெண்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராகப்பா. ஏசப்பா, உங்களுடைய சட்டைகளின் நிழலில் அவர்களை மறைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. ஏசப்பா, உங்க ரத்தத்துக்குள்ள மறைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. எத்தனையோ ஏசப்பா என் தகப்பனே அப்பா ஸ்கூல் படிக்கிற சிறு பிள்ளைங்க ராஜாவே அப்பா ஸ்கூலுக்கு போயிட்டு தனியா வராங்க, டைப்பிங் இன்ஸ்டியூட் போயிட்டு தனியா வராங்க. ஏசப்பா நீங்க பத்திரமா பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. எத்தனையோ சாத்தானுடைய கண்ணிகள், துன்மார்க்கருடைய கண்ணிகள் இருக்கு ஏசப்பா. எல்லாத்துக்கும் விலக்கி ஏசப்பா சிறு பிள்ளைகளை உங்களை ரத்தத்துக்குள்ள மறைச்சு கொள்ளுங்கப்பா, மறைச்சுக்கோங்கப்பா, மறைச்சுக்கோங்கப்பா. சிறு பிள்ளைகளை உங்க ரத்தத்துக்குள்ள மறைச்சுக்கோங்க, மறைச்சுக்கொள்ளுங்கப்பா. எல்லா சிறு பிள்ளைகளும் ரட்சிக்கப்படணும். ஏசப்பாவுக்காய் பரிசுத்தமா வாழணும்ப்பா. ஏசப்பா, வாலிப பிள்ளைங்க ராஜாவே அப்பா என் தகப்பனே அப்பா லவ்னு சொல்லிட்டு ஏசப்பா யாரையாவது நம்பி போறாங்கப்பா. சும்மா இந்த மாதிரி பாவ செற்றில் இருக்கிற எல்லா வாலிப பிள்ளைகள் பெண் பிள்ளைகள் எல்லாம் ரட்சித்து தாங்க, ரட்சித்து தாங்க. கண்களை பரிசுத்தப்படுத்துங்க, இருதயத்தை பரிசுத்தப்படுத்துங்க. பெண்கள் பெண் பிள்ளைகள் ஏசப்பா எங்க தனியா போயிட்டு வந்தாலும் ஏசப்பா நீங்க உங்க ரத்தத்துக்குள்ள மறைச்சுக்கோங்கப்பா, மறைச்சுக்கோங்கப்பா. எந்த பாவ கண்ணிகளும் பிள்ளைகள் சிக்கி விடாதபடி ஏசப்பா மறைச்சு பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. உலகெங்கும் எல்லா பெண் பிள்ளைங்களும் உங்க ரத்த கொட்டைகளை மூடி மறைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. ஏசப்பா என் தகப்பனே வேலைக்கு போகிற பெண்கள் எல்லாரையும் கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. ஏசப்பா என் தகப்பனை பிசாசு கர்ச்சிக்கிற சிங்கம் போல நிற்கிறான் ஏசப்பா. அப்பா சில இடங்கள்ல பெண் பிள்ளைகளை திருடி உறுப்புகள் எல்லாம் எடுக்கிறாங்கப்பா. சில இடங்கள்ல பெண் பிள்ளைகளை ஏசப்பா என் தகப்பனை தகாத ஏசப்பா, தகாத ஏசப்பா காரியங்களை செய்ய தூண்டுறாங்கப்பா. சப்பா எங்கள் தேசத்துல இருக்கிற உலகத்துல இருக்கிற எல்லா பெண் பிள்ளைங்க மேலே ஏசப்பா மனம் இறங்குங்கப்பா, மனம் இறங்குங்கப்பா. பெண் பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. உங்க ரத்தத்துக்குள்ள பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. உங்க கிருபைக்குள்ள பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. ஏசப்பா ஏசப்பா பாதுகாத்துக் கொள்ளுங்க. நீங்க அப்படி செய்கிறதுக்காக நன்றி. எங்கள் உலகத்துல இருக்கிற இந்திய தேசத்துல இருக்கிற எல்லா பெண் பிள்ளைகளையும் ஏசப்பா நீங்க கண்ணின் மணி போல பாதுகாத்துக்க நன்றி, நன்றி, நன்றி. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். இன்னும் நீங்க ஏதாவது ஜெபம் குறிப்பு ஜெபம் பண்றீங்களா?
மிஷினரிங்களுக்காக, மிஷினரிங்கள் வந்து அவங்க வந்து ப்ரீச் பண்ற எல்லா இடத்துலயும் அவங்கள வந்து அடிக்கிறாங்க, அவங்கள வந்து இது பண்றாங்க.
எதிர்க்கிறவங்க
அதே மாதிரி அவங்கள வந்து வராதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி நீங்க வந்து ஜெபம் பண்ணக்கூடாது, உண்மையான இயேசு இல்ல, அந்த மாதிரி அவங்க வந்து இது பண்றாங்க.
சரி, எதிர்க்கிறவங்க எல்லாம் ரட்சிக்கப்படணும்.
அதுக்காக ஜெபம்.
ஊழியத்தை எதிர்க்கிறவங்க ஜெபிக்கலாமா? கண்ணு.
ஏசப்பா கொடுத்த நாளுக்காக நன்றி ஏசப்பா. எங்களுக்கு கொடுத்த சுகத்துக்காக ஒரு மகளுக்காக நன்றி ஏசப்பா. மிஷினரிங்க நிறைய பேர் உங்களுக்காக ஏசப்பா, நீங்க உங்களை பத்தி வந்து நிறைய பேர் கத்துக்கணும், தெரிஞ்சுக்கணும். அதுக்காக வந்து எல்லாரும் வந்து ஊருக்கு போய் சொல்றாங்க.
சொல்றாங்கப்பா.
ஒரு வேற வேற கண்ட்ரீஸ்க்குலாம் போய் சொல்றாங்க ஏசப்பா.
ஆமென்
இங்க இந்தியால பண்றவங்களும் வந்து இங்கிலாந்து, அமெரிக்கா, சுவிட்சர்லாந்து எல்லா இடத்துக்கும் உங்களுக்காக போறாங்க ஏசப்பா.
ஆமென் ஆமென்.
உங்களை ரட்சிக்கிறதுக்காக போறாங்க ஏசப்பா. அந்த இடத்துல எல்லாம் நீங்க அவங்கள வந்து திட்டுறாங்க ஏசப்பா, அடிக்கிறாங்க ஏசப்பா.
உங்க நாம மகிமைப்படணும் ஏசப்பா.
அவங்களெல்லாம் வந்து நீங்க வந்து உங்க நாமத்துல வந்து காத்து கொள்ளுங்க ஏசப்பா.
பாத்துக்கோங்கப்பா, ரட்சித்து தாங்கப்பா, ரட்சித்து தாங்கப்பா,
அவங்க வந்து உங்ககிட்ட வந்து சுகம் கேட்கிற, பலன் கேட்கிற ஆட்கள்லாம் நீங்க வந்து அவங்கள மாத்துங்க ஏசப்பா, அவங்கள மாத்துங்க ஏசப்பா.
மாற்றுங்கப்பா, மாற்றுங்கப்பா, ரட்சித்து தாங்கப்பா, ரட்சித்து தாங்கப்பா.
அதே மாதிரி அவங்க வந்து உங்க நாமத்தினால ரட்சிங்க ஏசப்பா. அவங்க உங்ககிட்ட வர்ற மாதிரி நீங்க அவங்கள ரட்சிங்க ஏசப்பா.
ஜெபிக்கிறவர்களை அவங்களை ஊழியத்துக்கு எதிர்த்து செய்கிறவங்களை.
அவங்க கூட எங்களை மாதிரி பிரேயர் பண்ற பாஸ்டர்ஸ் மாதிரி நீங்களும் அவங்க ஆக்குங்க ஏசப்பா.
ஆமென் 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 ஆமென்.
இயேசுவின் ஜீவன் பிதாவே, ஆமென்.
நீங்க ஏதாவது ப்ரே பண்ணணும்னு தோணுதா? இல்ல. சரி, முடிச்சிடலாமா? என் அன்புல ஏசப்பா, நீங்க தந்த ஜெப நேரத்துக்காக நன்றி ஏசப்பா. உங்க கிருபையினால ராஜாவே ஏசப்பா சிறு பிள்ளைங்களோடு இணைந்து ஜெபிக்க கிருபை செய்தீங்க, அதற்காக நன்றி.
சோத்திரம், சோத்திரம், சோத்திரம்.
நம்ம இந்திய தேசத்துக்காக ஜெபம் பண்ணுவோமா? கை பிடிச்சுக்கோங்க. செயின் பிரேயர். கண்ணு மூடிக்கோங்க. அன்புல ஏசப்பா, இந்த வேளையில உம்மை துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன் அப்பா. நீங்க தந்த இந்திய தேசத்துக்காய் நன்றி, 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 நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்திய தேசத்துல ஒரு சமாதானத்தை கொண்டு வாங்க ராஜாவே. ஏசப்பா, என் தகப்பனே, போர் பதட்டத்தை எல்லாவற்றையும் எடுத்து போடுங்கப்பா. ஏசப்பா, பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் ஒரு சமாதானத்தை கட்டளையிட்டு தாங்க ராஜாவே. ஏசப்பா, மனம் இறங்குங்க, மனம் இறங்குங்கப்பா. ஏசப்பா, எங்க இந்திய தேசத்துல எல்லைகள் இருக்கிற ஏசப்பா, என் தகப்பனை அப்பா, எல்லா மிலிட்டரி போர்சஸ்க்காய் நன்றி, நன்றி, நன்றி ஏசப்பா. அப்பா, மிலிட்டரியில வேலை பார்க்கிற எல்லா பிள்ளைகளும் ஏசப்பா, ஏசப்பா இந்திய தேசத்தை பாதுகாக்கிறாங்களே அந்த பிள்ளைகளுக்கு எல்லாம் பலனை தாங்கப்பா. ஏசப்பா, மிலிட்டரியில வேலை பார்க்கிற, போலீஸ்ல வேலை பார்க்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் ஏசப்பா என் தகப்பனை சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் தாங்கப்பா. ஏசப்பா, அந்த பிள்ளைகள் ராஜாவே அப்பா எல்லையை பாதுகாக்கிற எல்லாரையும் ஆசீர்வதிங்க, அவங்க குடும்பத்தை ஆசீர்வதிங்க, அவங்களா ரட்சிக்கப்பட கிருபை செய்யுங்கப்பா. ஏசப்பா, என் தகப்பனே அப்பா ஏசு ராஜாவே, எங்கள் இந்திய தேசத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. எங்கள் இந்திய தேசத்துல ஏசப்பாவோட ரத்தத்தை தெளிங்க ஏசப்பா. ஏசப்பா உங்க ரத்தத்தை தெளிங்க ஏசப்பா. இந்திய தேசத்தின் எல்லைகள்ல ஏசப்பா உங்க ரத்தத்தை தெளிங்கப்பா. எந்த ஒரு விரோதிகளும் வரக்கூடாது ஏசப்பா தேசத்துக்குள்ள. தேசத்தை கர்த்தருடைய கரம் பாதுகாக்கட்டும்பா. இந்தியாவுக்கும் மற்ற நாடுகளுக்கு இடையே ஒரு சமாதானத்தை தாங்கப்பா, சமாதானத்தை தாங்கப்பா. பிரிவினை எடுத்து போடுங்கப்பா. ஏசப்பாவோட நாமத்தினால இந்தியாவுக்கும் எல்லா நாடுகளுக்கும் இடையே ஒரு சமாதானத்தை கட்டளையிட்டு தாங்கப்பா. ஏசப்பா அற்புதம் செய்யுங்க, ஏசப்பா அதிசயம் செய்யுங்க. ஏசப்பாவால எல்லாமே கூடும், தேவனால கூட காரியம் ஒன்றும் இல்ல. இந்திய தேச மக்களுக்கு ஒரு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தாங்க. எல்லைகள்ல போர் பதட்டத்தை எல்லாவற்றையும் நீக்கி போடுங்க. சுக செய்தியை கேள்விப்பட கிருபை செய்யுங்க. அப்படி செய்யறதுக்காய் நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா. ஏசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென்.
கர்த்தர் எங்கள் ஜெபத்தை கேட்டதுக்காய் நன்றி, நன்றி, நன்றி ஏசப்பா. உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். இந்த ஜெப வேலை தந்த தேவனை உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஹல்லேலூயா, துதிக்கிறோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தர் நம் ஜெபத்தை கேட்டார். சரியா? ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.